காங்கிரஸுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய சுதர்சன் ரெட்டி அவர்கள் சந்திரபாபு நாயுடு பாஜகவுக்கு மிகப்பெரிய ஆப்பை இறக்க போறாரு. எனக்கு தனிப்பட்ட முறையில தகவல் வந்திருக்கு. பல கட்சி தலைவர்கள் எனக்கு போன் பண்ணி பேசியிருக்காங்க, என்னோட ஆதரவை நான் கொடுக்குறேன் அப்படின்னு. ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஏதோ ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காரு. நீங்க வரலாற்றை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், சந்திரபாபு நாயுடு அவர்கள் எவ்வளோ ட்விஸ்ட் எல்லாம் செஞ்சிருக்காரு. ஆக இந்த தேர்தல்ல மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒண்ண வைக்க போறாரு, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை அவர் தூக்கி போட்டிருக்காரு. இந்த பக்கம் திருமாவளவன் அவர்கள் காலையில ஒரு நியூஸ் போட்டிருக்காரு, நீங்க இனிமே வரப்போறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க, நான் ஏற்கனவே நடந்ததை பத்தி கேக்குறேன். தன்கர் அவர்கள் திடீர்னு ராஜினாமா பண்ணாரு, இன்னைக்கு அவர் ஆளே அட்ரஸ காணோம், எங்க போனாரு ஏதோ ஆனாரு தெரியல. ஆனா அவர் வீட்டுக்கு ஏன் ராணுவ பாதுகாப்பு போட்டிருக்கீங்க? அந்த அளவுக்கு அவரை பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன? எந்த உண்மையை மூடி மறைக்கிறதுக்காக தன்கர் அவரை இவ்வளவு தூரம் சேஃப்டி பண்ணி வைக்குது பாஜக அப்படின்ற அதிர்ச்சிகரமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. என்ன நடக்குது விரிவா பார்ப்போம் வாங்க. அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதிக்குள்ள துணை ஜனாதிபதிக்கான தேர்தலை ரொம்ப சீக்கிரமா நடத்தி ஆகணும் அப்படின்னு மும்முரமா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பாஜக அவங்களுடைய என்டிஏ கூட்டணியோடைய வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வீடியோல நான் வந்து சொல்லியிருந்தேன் ஏன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு. அவரை வந்து வேற யாரும் இல்ல, மகாராஷ்டிராவுடைய ஆளுநர் தான் அவரு. ரெண்டாவது அவர் தீவிர RSS சித்தாந்தம் உடையவர் தான் சொல்லணும். அவரை மற்ற இடத்துல பார்க்கறத கோயிலுக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், அங்கிருந்து பல பேட்டிகள்லாம் கொடுப்பாங்க. ரெண்டாவது ஏன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல போனா, RSSக்கு ஒரு வருத்தம் இருக்கு, நம்ம வந்து கீழே இறங்கி வேலை செய்யறோம் தேர்தலுக்கு, ஆனா நம்ம ஆட்களை எந்த விஷயத்திலுமே உட்கார வைக்கிறதுல, ஒரு ஆளுமை பதவியில நம்ம ஆட்களை இவங்க உட்கார வைக்கிறதே இல்லை அப்படின்ற அதிருப்தி இருக்கு. RSSக்கும் பாஜகவுக்கும் இப்போ வந்து நிறைய மோதல் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல பிரதமருக்கு, அதாவது மோடி அவர்களுக்கு 75 வயசு ஆயிடுச்சு, அவர் அந்த இடத்த விட்டு இறக்கணும், நம்ம ஆளை கொண்டு போய் உட்கார வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு அந்த மோதல் போயிட்டு இருக்கு. சோ அதனால ஒரு சமரசமா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை உட்கார வைக்கலாம் அப்படின்ற முயற்சி. ரெண்டாவது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எப்படி பாஜகவுல வெயிட்டான கை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா, தமிழகத்துல பாஜக இருக்கு பாத்தீங்களா, இந்த தமிழக மாநில பாஜகல எப்படி நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மாநில தலைவராக உட்கார்ந்தாருன்னா அது இவர் கொடுத்த ரெக்கமெண்டேஷன் தான். ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் ரொம்ப நெருக்கம் காட்டக்கூடிய ஒரு இது இருக்கிறவங்க. அவருடைய ரெக்கமெண்டேஷன் பேர்ல தான் இங்க நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து உட்கார்ந்து இருக்காங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்க ஒரு ஆளு. ரெண்டாவது தமிழ்நாட்டுல தேர்தல் வருது, அந்த தேர்தல்ல ஒரு பரப்புரையை அதை வைக்கலாம், பாருங்க தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை நாங்க வந்து கொண்டு வந்து ஒரு துணை ஜனாதிபதியா ஆக்கியிருக்கோம் அப்படின்னு. ஏற்கனவே ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் வந்து ஜனாதிபதியாவே ஆயிட்டாரு. இருந்தாலும் பாஜக நாங்க எங்களோட ஆட்சி காலத்துல நாங்க வந்து உட்கார வச்சிருக்கோம் துணை ஜனாதிபதியா அப்படின்ற தேர்தல் பரப்புரையை அதை முன்வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அவரை வந்து அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் இந்தியா கூட்டணியோடைய வேட்பாளரா யாரை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா 2 நாள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, சுதர்சன் ரெட்டி அவர்கள். இவர் வேற யாரும் இல்ல, சுப்ரீம் கோர்ட்டோடைய முன்னாள் நீதிபதி. இதுக்கு முன்னாடி திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் தான் வந்து இந்த துணை ஜனாதிபதியோடைய வேட்பாளரா அறிவிப்பாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவர் திமுக கட்சியை சார்ந்தவர் என்பதனாலும், ரெண்டாவது ஒரு பொதுவான ஒரு ஆளை அறிவிக்கிறது நல்லது. ஏன்னா இந்தியா கூட்டணிக்குள்ள பல கட்சிகள் வந்து இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் நம்ம வந்து ரிசம்பிள் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வேண்டாம், நடுநிலையால ஒரு பொதுவான ஒரு ஆளை நிறுத்துவோம் அப்படின்ட்டு தான் சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து வேட்பாளரா அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த கதையை அவங்க எப்படி நகர்த்துறாங்க அப்படின்னா சவுத் வெர்சஸ் சவுத். ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்க தென்னிந்தியா, அதாவது இங்க கொங்கு மண்டலத்துல சேர்ந்த ஒரு ஆளு, அதனால தமிழ்நாட்டுல இருந்து ஒரு ஆளு. உடனே இங்க என்ன பண்ணுங்க, எல்லா பேதத்தையும் மறந்துட்டு கட்சி கொள்கை அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு இங்க இருக்க எம்பிங்க எல்லாம் என்ன பண்ணணும், தமிழருக்கு வந்து ஒருத்தர் துணை ஜனாதிபதியா ஆக்கணும் அப்படின்றக்காக உங்க ஓட்டெல்லாம் கொண்டு போய் அங்க போட்டுருங்க அப்படின்றாங்க. அவங்க யாரை சொல்றாங்க அப்படின்னா திமுக தான். தமிழ்நாட்டுல அதிக எம்பிகள் கொண்ட கட்சி திமுக கட்சி தான். உடனே திமுக என்ன பண்ணுமா, பாஜக நிறுத்தக்கூடிய ஒரு துணை ஜனாதிபதி வேட்பாளர் தமிழரு, அதனால நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட எம்பிங்கெல்லாம் போய் உடனே கண்ணை மூடிட்டு ஓட்ட வந்து அவர் மேல போட்டுருங்க, அவர் வந்து நீங்க துணை ஜனாதிபதியா ஆக்கிடணும்னு. ஆனா தமிழ்நாடை பத்தி அவரு சொன்ன கருத்தெல்லாம் நீங்க கேள்விப்பட்டாலே அவர் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மேல பற்றா இருக்கிறாரு, தமிழ்நாட்டை உருவாக்குனது தமிழ்நாடே கிடையாது, அது பிரிட்டிஷ் காலத்துல உருவாக்குனது அப்படின்ற மோசமான ஒரு கருத்தெல்லாம் அவர் முன் வச்சாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க இந்த ட்விஸ்ட் வச்சாங்க பாத்தீங்களா, தமிழர்களுக்கு தமிழர்கள் ஓட்டு போடணும், அவர் சங்கியா இருந்தாலும் பரவாயில்ல, வேற எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. இப்ப காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி யாரோ ஒருத்தரை நிறுத்தி, ஆளுங்கட்சி காங்கிரஸா இருந்ததுன்னு வைங்களேன், இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு தமிழர் நிறுத்தி உடனே இவங்க பிஜேபி இங்க இருக்கிற எம்பிங்கள் போட்டுடுவாங்களா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு இருக்கு. இருந்தாலும் காங்கிரஸ் இங்க ஒரு சின்ன பிளே பண்ணிருக்கு. என்ன பிளே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதே தென்னிந்தியாவை சேர்ந்த சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து வேட்பாளரா அறிவிச்சதுதான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர். சோ நீங்க இந்த பக்கம் தமிழ்நாடு நிறுத்தீங்கன்னா நான் இந்த பக்கம் ஆந்திராவை நிறுத்தினேன். ஏன்னா உங்களுக்கு, அதாவது காங்கிரஸோட கட்சியில திமுகவோட எம்பிங்கள் வந்து பாஜகவுடைய துணை ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப நான் சொல்றேன், ஆந்திராவை வந்து பூர்வீகமா கொண்டவர், அதனால பாஜகல சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட்டணியில இருக்காரு. அவரு ஆந்திரால கிட்டத்தட்ட 16 எம்பிக்களை வச்சிருக்காரு. அந்த எம்பிகள்லாம் இவர் ஆந்திராவோட பின்னணியில இருந்து வந்திருக்காரு. ஒரு ஆந்திரா ஆளு ஒரு துணை ஜனாதிபதியே வரக்கூடாதாப்பா, உங்க ஓட்டெல்லாம் கொண்டு வந்து இங்க போடுங்கப்பா, போட்டுருவீங்களா? உங்க கூட்டணி கட்சி இருக்க போட விட்டுருவீங்களா? ஆனா நீங்க மட்டும் போடணும். சோ காங்கிரஸ் வந்து இந்த பக்கம் வந்து ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட சுதர்சன் ரெட்டி அவர்களை நிறுத்தியிருக்கு. அந்த பக்கம் பிஜேபி என்ன பண்ணுதுன்னா தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளரா நிறுத்தியிருக்காங்க. ஸோ இங்க தமிழர் தமிழர் இல்ல அப்படின்ற கான்செப்ட் எல்லாம் நீங்க பார்க்க கூடாது. அவர் பாஜகவா பாஜக இல்லையா, பாஜக பின்புலத்துல இருந்து வராரா பாஜக பின்புலத்துல இருந்து வரலையா அப்படின்ற எண்ணத்துல இருந்து தான் நம்மளுடைய ஓட்டை, அதாவது எம்பிகளுடைய ஓட்டை அவருக்கு போடணும் அப்படின்னு விசிக கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. நீங்க தமிழர் தமிழர் இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்காதீங்க, அவர் பாஜகவா பாஜக இல்லையா அப்படின்றத மட்டும் தான் நீங்க பார்க்கணும் அப்படின்றத அவர் ரொம்ப தெளிவா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாம இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, நீங்க தமிழர் அதனால நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி பல விமர்சனங்கள் என்ன வைக்கப்பட்டது, அதாவது பாஜகவை சேர்ந்த நீங்க பாஜகல தான் இருக்கீங்க, பாஜகல இருக்கீங்க, ஆனா தமிழருக்கு எதிராக நீங்க எவ்வளவு தூரம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒரு சில விஷயங்களை வச்சு நம்ம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் நாங்க வந்து கல்வி நிதியை கொடுப்போம் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை வந்து பாஜக வச்சது. அப்புறம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்க நிதியே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்காக என் பிள்ளைங்களை நான் 30 வருஷம் பின்னாடி கொண்டு போய் இழுத்து படிப்புல பின்தங்க வைக்க முடியாது, ஆக நீ கையெழுத்து போடாதான் காசுன்னு சொன்னா நான் கையெழுத்து போட மாட்டேன், உங்க காசு வேணாம் அப்படின்ற முடிவுக்கு அவர் போயிட்டார். இதுக்கு நம்மளோட எம்பிகள் பாராளுமன்றத்துல போய் கேட்டாங்க, இந்த மாதிரி எங்களோட கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, நீங்க அந்த காசை ஒதுக்குறீங்க பாத்தீங்களா, அந்த நிதி கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அப்போ இந்த மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் உள்ள வைக்கல, இப்ப திடீர்னு வந்து இந்த ட்விஸ்ட்டை நீ ஏத்துக்கிட்டாதான் அந்த காசை கொடுப்பேன் ஒரு வட்டி கடைக்கார மாதிரி தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசுனதுனால பாராளுமன்றத்துல இவங்க போய் கேட்கறாங்க. அதுக்கு தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களா அன்சிவிலைஸ்ட் இப்படி கத்துறீங்களே அப்படின்னு சொன்னாங்க. யாரு? நம்ம எம்பிக நம்ம பிள்ளைங்களோட கல்விக்காக இங்க இருந்து போய் எங்க நிதியை கொடுங்கன்னு கேட்டதுக்கு அன்சிவிலைஸ்டுன்னு அவர் சொல்றாரு. அது எம்பிங்களை சொன்னால தமிழ்நாட்டு மக்களை சொன்னாங்க, ரெண்டும் ஒண்ணுதானே. ஆனா இங்க இருக்க அண்ணாமலை போன்ற ஆட்கள், அதாவது இவங்க பாஜகவுக்கு உண்மையா இருக்கிறாங்களாமா, அதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, தன்கரே வந்து சொல்லிட்டார், நான் பண்ணது தப்பு தான், நான் பேசினது தப்பு தான், அதை நான் அதாவது நான் அதை ரிவைஸ் எடுத்துக்கிறேன், நான் வேணா மன்னிப்பும் கேட்கறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறார். ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க தான். ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அவங்களை எம்பி ஆக்கல, அதை வைங்க. இங்க தமிழத்தை தானே அவங்க வந்து ரிசம்பிள் பண்றாங்க. ஸோ தமிழை வந்து பின்புலமா கொண்டவங்க. ரெண்டாவது அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டிலே தான் இருக்கிறார், இப்ப விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கான்னு அவர் சொல்றாரு, அது வேற விஷயம். இப்ப அவங்களாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல அப்படின்னு சொன்னவங்க தான். நம்ம எம்பிங்களை அன்சிவிலைஸ் சொன்னா இவங்க வந்து நியாயமா கண்டிச்சிருக்கணும். ஆயிரம் தான் கட்சி ஒரே கட்சியா இருந்தாலும் நீங்க எப்படி தமிழக எம்பிங்களை பார்த்து அப்படி சொல்வீங்க அப்படின்னு கேட்காம மாறா மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு பேசினவங்க தான் இங்க இருக்கிற தமிழக பாஜக கட்சியை சேர்ந்தவங்களா பேசுறாங்க. ரெண்டாவது, ஒட்டுமொத்த தமிழ்நாடே நீட்டை எதிர்க்குது. இங்க வந்து 5வது, 8வது, 10வது, 11, 12 இப்படி நாங்க வந்து எல்லாரையும் ஃபில்டர் பண்ண போறோம், கட்டாய பாஸ்லாம் கிடையாது இனிமே அப்படின்னு புதிய கல்விக் கொள்கையை உள்ள கொண்டு வர பாக்குறாங்க. அதுக்கு இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவிக்குது. ஆனா இவங்க எங்க பரீட்சை வைக்காம எப்படிங்க ஒரு தரமான கல்வியை நம்ம கொண்டு வர முடியும்? அப்ப எல்லா என்ட்ரன்ஸையும் நம்ம வந்து கேன்சல் பண்ணிடலாமா அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்கள் கேட்டாங்க. ஆக ரெண்டு இந்தி வேண்டாம் அப்படின்னு நீங்க எல்லாருமே பேசிட்டு இருக்கும்போது இந்தி வேணும் அப்படின்னு அந்த தரப்பு நிக்குது. ஆக தமிழ்நாடே ஒரு பக்கம் போய் நின்னா இவங்க தனியா போய் நிப்பாங்க. யாரு? பாஜக சார்ந்தவங்கள ஒரு பக்கம் தனியா போய் நிப்பாங்க. பாஜக என்ன சொல்றதோ அதுதான் சரி அப்படின்வாங்க. அவங்க விசுவாசத்தை அவங்க பாஜகவுக்கு தான் காட்டுவாங்க தவிர்த்து தமிழ்நாடுடைய மக்கள் நலன்ல அவங்க ஒருபோதும் காட்ட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க வந்து ஓட்டு போடணும் உங்களுக்கு, எப்படி பாஜகவுடைய வேட்பாளருக்கு நாங்க வந்து ஓட்டு போடணும், இதெல்லாம் நடக்கிற காரியமா? சோ இப்படி இருக்க சவுத் வெர்சஸ் சவுத்துன்னு போயிட்டு இருக்க போது இன்னொரு தரப்பு என்ன சொல்லுச்சுன்னா, இது எதுக்குங்க வேஸ்டா இந்த தேர்தல் நடத்திட்டு, எப்படியும் பாஜக வேட்பாளர் தான் துணை ஜனாதிபதியா வரப்போறாரு, அதுக்கு எதுக்கு நீங்க இது பண்றீங்க, ஏன்னா நாயுடுவோட எம்பிங்களோட ஓட்டு கண்டிப்பா அங்கதான் போய் சேரப்போகுது அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது இப்ப இந்த இந்தியா கூட்டணி சார்பா சுதர்சன் ரெட்டி இருக்கார் பாத்தீங்களா, அவரு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு நடுநிலையான ஆள், நான் எந்த கட்சியை சேர்ந்தவர் கிடையாது, நான் 1971 என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணேன். அப்ப நான் ஒரு உறுதிமொழி ஏத்துக்கிட்டேன் பாத்தீங்களா, பார் கவுன்சில்ல என்ன சேர்த்துக்கும் போது அந்த உறுதிமொழிப்படி நடப்பவர் நான். என்கிட்ட பல கட்சியை சேர்ந்தவர்கள் தனிப்பட்ட முறையில போன் பண்ணி இந்த மாதிரி எங்களோட ஆதரவுக்கு உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கூட நினைச்சேன், சரி இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தான் இவர் வந்து போன் பண்ணி பேசியிருப்பாங்க போல இருக்கு, அதான் அவர் அப்படி சொல்றாருன்னு. ஆனா நம்ம நினைச்சதுக்கு மாறா அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அவர் சொல்றாரு, சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு பெரிய ட்விஸ்ட பண்ண போறாரு, வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. எது, சந்திரபாபு நாயுடு அவர்கள் ட்விஸ்ட் பண்ண போறாரா? ஆமா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவருடைய அரசியல் வரலாற்றை எடுத்து பாருங்க, அந்தர் பல்டி சாதா பல்ட்டின்னு பல பல்ட்டிகள் வந்து அவர் அடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி இந்த தேர்தலில் ஒரு பல்ட்டி அவர் அடிக்க போறாரு, அது கண்டிப்பா இந்திய நாட்டுக்கு எது நல்லது அப்படின்ற நோக்கத்துல இருந்து அவர் அதை செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலே சந்திரபாபு நாயுடு அவர்கள் காங்கிரஸ் இவருடைய வேட்பாளர், அதாவது இந்தியா கூட்டணியோடைய வேட்பாளருக்கு அவரோட ஆதரவை கொடுப்பாரா அப்படின்னா அதை அவரே நினைச்சாலும் முடியாது அப்படின்றதுதான். ஏன்னா இங்க எல்லாரும் பல விமர்சனம் வைக்கிறாங்க, ஏங்க இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சிஎம்மோட பதவியே காலி பண்ற மாதிரி 30 நாளுக்கு வரை நீங்க ஜெயில இருந்தீங்கன்னா உங்களோட சிஎம் பதவி காலின்னு பாஜக கொண்டு வர்றது எல்லாமே அநியாய, ஜனநாயகத்தை முடக்கிற மாதிரியான சட்டங்களை அவங்க வந்து கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஏன் இன்னும் வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவை வந்து கொடுத்துட்டு இருக்காரு, அவர் வெகு விரைவிலே காங்கிரஸோட அவருடைய ஆதரவை திருப்பிடுவாரு அப்படின்னு பேசப்பட்டது. ஆனா ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்கள் பல வழக்குல அவர் பெயில தான் இருக்காங்க. இந்த 30 நாளுக்குள்ள ஜெயில இருந்தீங்கன்னா உங்களோட பதவி காலின்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? அப்போ ஒரு கருத்து என்ன சொல்லப்பட்டதுன்னா, இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா பல பேர் பெயில வெளியே சுத்திட்டு இருக்காங்க, அவங்க தான் பயப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. அது குறிப்பா அது சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் குறிக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்கள் பல கேஸ்ல வந்து பெயில வெளியே வந்திருக்காரு. குறிப்பா ஒரு 2-3 வந்து இப்ப நான் சொல்றேன் பாருங்க. அதாவது அமராவதி இன்னர் ரிவர் ரோட் அப்படின்ற ஒரு கேஸ்ல ஏற்கனவே அவர் மேல வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஆனாலும் அதுல அவர் வந்து பெயில இப்போ வெளியே வந்திருக்காரு. இதே மாதிரி AP fibre net project case அப்படின்றதுல ஆன்டிசிபேட்டரி பெயில தான் அவர் வந்து வெளியே வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம அமராவதி அசைன்டு லேண்ட் ஸ்கேம்னு ஒரு பெரிய ஸ்கேம், கிட்டத்தட்ட 4000 கோடிக்கு கிட்ட ஒரு அது ஸ்கேம் அப்படின்னு பெரும் பரபரப்பா பேசப்பட்டது. இந்த கேஸ்லயும் அவர் வந்து பெயில தான் வெளியிருக்காரு. ஆக அவர் வெளியே இருக்கிறதே பெயில்னாலதான். இப்ப தெரியுதா ஏன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் விருப்பத்தின் பேர்ல போய் அங்க கூட்டணி வச்சாரா இல்ல நெருக்கடியின் பேர்ல அங்க போய் கூட்டணி வச்சாரா அப்படின்னு. எப்படி இங்க எடப்பாடி அவர்கள் கேஸுக்கு பயந்து கூட்டணி வச்சாரோ அப்படிதான் அவரும் பயந்து கூட்டணி வச்சிருக்காரு. அதனால அவரே வந்து ஓட்டு போடணும், அவரே வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினைச்சாலும் பாஜக ஒருபோதும் அதுக்கு விடாது. இப்படி எல்லாரையும் வந்து ஏதோ ஒரு கேஸு ஏதோ ஒரு இதுன்னு அவங்க லாக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அதனால ஒருபோதும் அது நடக்காது அப்படின்ற தீர்க்கமான முடிவு நம்மளுக்கு வெளியாது. இதை விட ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவேக் வந்து சாமி படத்துல சொல்லுவார், டேய் உங்களுக்கு போகியே இல்லையடா, நீங்க என்னடா பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் நீங்க எல்லாம் வந்து இப்ப துணை ஜனாதிபதியோடைய தேர்தலுக்கு மும்முரமா பேசிட்டு இருக்கீங்க, சவுத் வெர்சஸ் சவுத்து, தமிழர்கள் தமிழருக்கு ஓட்டு போடணும், ஆந்திரா சேர்ந்தவர்கள் ஆந்திராவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்கீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வைஸ் பிரசிடென்டா இருந்த தன்கர் அவர்களுடைய கதி என்ன, எங்க போனாரு? பாராளுமன்றத்துக்கு வராரு, செக்ஷன் அட்டன் பண்றாரு, அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு போன் கால் வருது, அவர் முக்கிய, அதாவது ஒரு முக்கிய புள்ளி கிட்ட இருந்து அந்த போன் கால் வருது. அதுக்கப்புறம் திடுதிப்புன்னு எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சில வலி, நான் டாக்டர் வந்து நான் ஓய்வு எடுக்க சொன்னாங்க, அதனால நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்ட்டு அவர் திடுதிப்புன்னு ஒரு ராஜினாமா கொடுக்குறாரு. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ராஜினாமா செய்யறதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி ஒரு தனியார் யூனிவர்சிட்டியில அவர் வந்து போய் சொல்றாரு, இந்த மாதிரி 2027 வரை என் பதவி இருக்கு, அதனால நான் கண்டிப்பா போகவே மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்னு பேசினாரு. எதுக்கு ரிசைன் பண்ணார்? ஃபர்ஸ்ட் அவர் ஏன் ரிசைன் பண்ணாரு? எதுக்காக திடீர்னு இந்த ராஜினாமா? யார் அவரை மிரட்டினாங்க? என்ன காரணம்? தன்கர் அவர்கள் எவ்வளோ பெரிய பாஜக விசுவாசி அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்தது. அதாவது தமிழ்நாடு அரசு தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் எங்க முட்டுக்கட்டையா இருக்கிறாங்க, நாங்க கொண்டு வர, அதாவது எங்க மாநில மக்களுக்கு எது சரி, எங்க மாணவர்களுக்கு எது சரி அப்படின்ட்டு நாங்க சில சட்டங்களை கொண்டு வரோம். தொடர்ந்து அதுக்கு கையெழுத்து போடாம ஒண்ணு இது சரி, இது தப்பு, இதை மாத்துங்க, இதை திருத்துங்கன்னு சொல்லணும். இது எதுவுமே பண்ணாம வாங்கி கிடப்புல போட்டுட்டு இருக்காரு. இதுக்கு நீங்க தான் ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றமும் 3 மாசத்துக்குள்ள நீங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும் அப்படின்னா ஆளுநருக்கு ஒரு கெடு விதிக்குது. அது வெறும் தமிழ்நாடு ஆளுநருக்கு மட்டும் இல்ல, இந்தியா பூரா இருக்க எல்லா ஆளுநருக்கும் இதை பொருந்தும்னு ஒரு படிக்கு மேல போய் ஜனாதிபதிக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேஸ் இப்ப கூட ஹியரிங் வந்து ஏது எப்படி சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் ஒரு டைம் லிமிடேஷன் நீங்க வைப்பீங்க அப்படின்ற பிரச்சனை இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. இன்ன வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து கை கட்டி வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு காரசாரமான விவாதத்துக்குள்ள இறங்கியிருக்காங்க. ஆக இதுல என்ன சொல்ல வரோம்னா, தன்கர் அவர்கள் அப்போ ஒரு கருத்தை வெளியிட்டார். என்ன சொன்னார்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து பாராளுமன்றத்து மேல ஒரு ஏவுகணையவே இது பண்றாங்க, அணுகுண்டியே வீசிடுவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அவங்க சொல்றதெல்லாம். அவ்வளவு தூரம் பாஜகவுடைய கருத்தை தன் கருத்து மாதிரி பேசின ஒரு ஆள், நடுநிலையா பேசாம தன்னை முழுக்க முழுக்க பாஜகவுடைய கருத்தை வெளிப்படுத்துறவராக தான் அவர் பேசிட்டு இருந்தார். அப்படிப்பட்டவருக்கே இன்னைக்கு வந்து மிரட்டி வெளியே போற ராஜா, நீ எங்க நாங்க சொல்றதை நீ கேளு, கேட்கலன்னா நீ கிளம்பிட்டே இரு, நீயா போறியா இல்ல நானா உன்னை வெளியே தருமா அப்படின்ற மாதிரி அவரை கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஸோ அவங்களுக்கே அந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண ஆளுக்கு என்ன நிலைமை? இதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவா திருமாவளவன் அவர்கள் கேட்கிறாரு. அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார்ல, அவர் வீட்டுக்கு எதுக்கு ராணுவ பாதுகாப்பு? போலீஸ் பாதுகாப்பு கூட இல்ல, ராணுவ பாதுகாப்பு. ஏன் போனாரு, எதுக்கு போனாரு, போனவர் எங்க போனாரு, எதுக்கு அவருக்கு ராணுவ பாதுகாப்பு? அப்போ ஹவுஸ் அரெஸ்ட்ல ஏன் வச்சிருக்கீங்க? இந்த இதெல்லாம் பதிலே இது வரைக்கும் பாஜக சொல்லல. அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாட்டுல இந்த மாதிரி ஒரு எல்லையை தாண்டி வந்து 4 தீவிரவாதிகள் வந்து சுட்டுட்டு போயிட்டாங்க நம்மளுடைய அப்பாவி சுற்றுலா பயணிகளை. என்னங்க ஆனாங்க? அவங்க தப்பிச்சு போயிட்டாங்களா, இருக்காங்களா இல்லையா, செத்து போயிட்டாங்களா, நீங்க புடிச்சீங்களா பிடிக்கலையான்னு கேட்டா பாராளுமன்றம் கூட்டம் போது சொல்றாங்க, நாங்க ஆபரேஷன் மகாதேவ் மூலியமா அவங்களெல்லாம் கொன்னுட்டோம் அப்படின்றாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே நம்மளுக்கு அப்பதான் தெரியுது. நாடே கேட்டுட்டு இருக்கு அவங்களாம் என்ன ஆனாங்கன்னு. அவங்க பாராளுமன்றத்துல சொல்றாங்க ஆபரேஷன் மகாதேவ் மூலியமா நாங்க அவங்கள முடிச்சிட்டோம் அப்படின்னு. ஸோ நம்மளுடைய நாட்டோடைய பாதுகாப்புக்கே அவங்களோட பதில் பாராளுமன்றத்துல ஒரு நெருக்கடி கொடுக்கும் போது வருது. அப்ப தன்கர் அவர்கள்லாம் எந்த மூலைக்கு? சோ இந்த பிரச்சனை தேர்தல்ல யாரு ஜெயிக்கிறாங்க யார் வராங்கன்றது ரெண்டாவது பட்சம். ஆனா யாராகவே இருந்தாலும், நீங்க நாட்டோடைய துணை ஜனாதிபதியாகவே இருந்தாலும், நான் சொல்ற பேச்சை கேட்டா அங்க இருக்கலாம், இல்லைன்னா நான் தூக்கி போட்டுருவேன் உங்களை, உங்களை இன்னும் இருக்கிற இடமே காணாம பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரியான மிரட்டல் தோணியில பாஜக போயிட்டு இருக்கு. இது நல்லதில்லை. நாட்டுல மிகப்பெரிய பாதுகாப்பற்ற தன்மைக்கு நாட்டை கொண்டு போய் பாஜக நிறுத்திட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறமாவது தன்கர் அவர்கள் வெளியே வருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். செப்டம்பர் 9ஆம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாரு, யாரு வெற்றி பெற போறாங்க, இந்தியாவோட துணை ஜனாதிபதியா எந்த கட்சியோட வேட்பாளர் வரப்போறாங்கன்றதை செப்டம்பர் 9க்கு அப்புறம் நம்ம பார்ப்போம்.